தமிழ்நாட்டில் காவல் துறையில் குற்றவாளிகள்: ஓர் ஆய்வு. தமிழ்நாட்டில் காவல் துறையில் சில காவலர்கள் குற்றச் செயல்களில் ஈடுபடுகிறார்கள் என்ற குற்றச்சாட்டு பரவலாக காணப்படுகிறது. இது ஒருபுறம் சமூகத்தில் உள்ள குற்றவாளிகளை விட காவல்துறையில் குற்றவாளிகள் அதிகம் என்ற கருத்தை உருவாக்குகிறது. மறுபுறம், காவல்துறையில் ஊழல் மற்றும் அதிகார துஷ்பிரயோகம் அதிகரிப்பதாகவும் இது சுட்டிக்காட்டுகிறது. காவல்துறையில் உள்ள குற்றவாளிகள் பெரும்பாலும் லஞ்சம் வாங்குவது, சட்ட விரோத நடவடிக்கைகளுக்கு துணை போவது, பழிவாங்கும் நோக்கில் பொய் வழக்குகள் போடுவது போன்ற செயல்களில் ஈடுபடுகிறார்கள். இத்தகைய செயல்கள் பொதுமக்களின் நம்பிக்கையை இழக்கச் செய்து, சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதில் பெரும் சவாலாக அமைகின்றன. காவல்துறையினர் மீதான இந்த குற்றச்சாட்டுகள், சமூகத்தில் ஏற்கனவே இருக்கும் குற்றவாளிகளை தண்டிப்பதில் உள்ள சவால்களை மேலும் அதிகரிக்கின்றன. இத்தகைய சூழலில், காவல்துறையில் உள்ள குற்றவாளிகளை அடையாளம் கண்டு அவர்களை பணி நீக்கம் செய்வது மிகவும் அவசியம். இது காவல்துறையின் நேர்மையையும் நம்பகத்தன்மையையும் மீட்டெடுக்க உதவும். குற்றச் செயல்களில் ஈடுபடும் காவலர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பதன் மூலம் மற்ற காவலர்கள் மத்தியில் ஒரு ஒழுங்குணர்வை உருவாக்க முடியும். மேலும், வெளிப்படையான விசாரணை முறைகளை அமல்படுத்துவதும், பொதுமக்களின் புகார்களை தீவிரமாக எடுத்துக்கொள்வதும் இத்தகைய குற்றவாளிகளை ஒழிக்க உதவும். காவல்துறை எச்சரிக்கை மற்றும் மக்கள் எச்சரிக்கை. காவல்துறை எச்சரிக்கை. காவல்துறை தங்களுக்குள்ளேயே நேர்மையற்றவர்களை கண்டறிந்து அவர்களை பணியிலிருந்து நீக்க கடுமையான உள் கண்காணிப்பு அமைப்புகளை உருவாக்க வேண்டும். புகார்களை விசாரிக்கும் போது பாரபட்சமற்ற அணுகுமுறை இருக்க வேண்டும். முறையான பயிற்சி மற்றும் மனநல ஆலோசனைகள் வழங்குவதன் மூலம் காவலர்களின் மன அழுத்தத்தை குறைத்து நேர்மறையான பணிச்சூழலை உருவாக்கலாம். காவல்துறை அதிகாரிகள் மீது குற்றச்சாட்டுகள் வரும்போது உடனடியாக அவர்களை பதவி நீக்கம் செய்து சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும். இது மற்ற காவலர்களுக்கு ஒரு பாடமாக அமையும். மக்கள் எச்சரிக்கை. பொதுமக்கள் காவல்துறையினரின் தவறுகளை கண்டால் தயங்காமல் புகார் அளிக்க வேண்டும். லஞ்சம் கொடுப்பதோ அல்லது வாங்குவதோ கூடாது. சட்டவிரோத செயல்களுக்கு உடந்தையாக இருக்கக்கூடாது. காவல்துறையினரால் பாதிக்கப்பட்டால் உயரதிகாரிகளிடமோ, மனித உரிமை ஆணையத்திடமோ அல்லது நீதிமன்றத்திலோ முறையிட வேண்டும். சமூக வலைத்தளங்களில் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதும், தவறிழைக்கும் காவலர்கள் குறித்த தகவல்களை பகிரங்கப்படுத்துவதும் முக்கியம். இந்த கூட்டு முயற்சி மட்டுமே காவல்துறையில் நேர்மையை கொண்டு வர உதவும். இறுதியாக, காவல்துறையில் உள்ள இத்தகைய குற்றவாளிகளை பகுப்பாய்வு செய்து அவர்களை அகற்றுவதன் மூலம் மட்டுமே தமிழ்நாட்டில் ஒரு நேர்மையான மற்றும் பயனுள்ள காவல்துறை உருவாக முடியும். இது சமூகத்தில் அமைதியையும் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்த வழிவகுக்கும். இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்வதன் மூலம் காவல்துறையின் மீதான மக்களின் நம்பிக்கை அதிகரிக்குமா?